Hi viewers, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம அப்பா கடையில் என்ன ஐட்டம் பார்க்க போறோம்னா, இது வரைக்கும் எல்லா ஐட்டம் பார்த்துட்டோம். இன்னைக்கு ஸ்பெஷல் ஐட்டம், அதாவது Kerala tops, sorry Kerala set, 3piece set பார்க்க போறீங்க. இது வந்து ஆக்சுவலாக என்ன சொல்லுவாங்க, Pakistani Karachi model மாதிரி. இது கேரளா கேலிக்கட் ஐட்டம், பாகிஸ்தானி Karachi model. செம்ம டிஃப்ரெண்டாக இருக்கும். ஃபுல்லி பிரிண்டட் வரும். குவாலிட்டி வந்து ஐக்யூ குவாலிட்டி வரும். இது கை வந்து 3/4 ஹேண்டு. அதுக்கு பெரிய ஷால், அருமையான ஷால் வரும். இந்த பாருங்க, பெரிய ஷால் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேண்ட்டு, பிளாசோ பேண்ட் வரும். இது வந்து 3 piece set மாதிரி. இது ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக 1840 வரும். இன்னைக்கு offer piece, single single piece இருக்குது. ஆஃபரில் நம்ம அப்பா கடை விலை என்ன பார்த்தீங்கன்னா 695, 695 ரூபா. தைய கூலியே 500 ரூபா கொடுக்கணும். 3 piece set Karachi மாடல்மா, வாய்ப்பே கிடையாது. இது ரெண்டு கலர்ஸ் இருக்குது. இது ஒரு பீஸ் இருக்குங்களா, இது ஒரு பீஸ் இருக்கு. இது வந்த புதுசு நாங்கள் வித்த ரேட் பார்த்தீங்கன்னா 1690 ரூபா. 17 வித்தது. இன்னைக்கு வெறும் 695, பாதி விலையோட கம்மி, காவாசி விலை தான். இது ஒரு க்ரீனு, அருமையான பிரிண்ட் கராச்சி மாடலு. ப்ளஸ் அதில் பார்த்தீங்கன்னா இதான் பெரிய ஷால், பெரிய ஷால் வரும். வந்து பாருங்க, நல்ல பெரிய ஷால் வரும். இதான் பெரிய ஷால், பிரிண்டட் ஷால். குவாலிட்டி வந்து ஐக்யூ குவாலிட்டி பக்காவாக இருக்குது, பக்கா வாஷபிள். பிளாசோவில் வந்து பேண்ட் வரும். இது ரெண்டு காம்பினேஷன் இருக்குது. அதுக்கடுத்து பாருங்க, அதே கராச்சி இதோட டிசைன் லேஸ் மாடல். இது கராச்சி லேஸ் மாடல் டிஃப்ரெண்டாக இருக்குது. 3 piece set. Size வந்து எக்ஸல் சைஸ், எல்லாமே சொல்ல மறந்துட்டேன். சைஸ் வந்து எக்ஸல் சைஸ். இது 3 piece set. இதுவும் வந்து 1008 வித்தது. இதுவும் வந்து 695 தான் வரும். இன்னைக்கு பிரைஸ் 695. இதுக்கும் வந்து அருமையான ஒரு ஷால் இருக்குது. இந்த பிளாசோ பேண்ட், நல்ல பெரிய பிளாசோ பேண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு ஷால் வரும், பெரிய ஷால் வரும் உங்களுக்கு. இது 695 தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வரும் அதே இதில் க்ரஷ் குவாலிட்டி, சாஃப்ட் க்ரஷ்ல அருமையாக கை பாருங்க, வித்தியாசமாக இருக்கும். இது XL size, centre lace work வரும். க்ரஷ்ஷு கையில் பாருங்க, ஃப்ளார் பிரிண்ட் வரும். இதான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் வந்து பேண்ட்டு வந்துடும். அதே மாதிரி கராச்சியில் வந்துட்டு ஷால் வந்துடும். கராச்சி ஷால், பெரிய ஃபேன்சி ஷால் வரும். இந்த டிஃப்ரெண்ட்டான ஷால் மாதிரி இந்த ஃபேன்சி ஷால் வரும். பிளைனில் வந்து க்ரஷ்ல வந்து டாப் வரும், பிளாசோ பேண்ட் வரும். கைக்கு ஸ்லீவ்ஸுக்கும் ஷாலுக்கும் பிரிண்டட் வரும். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுவும் 695 தான். அதுக்கு இது பாருங்க, இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பியூர் ஜார்ஜெட் மாதிரி. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது எக்ஸல் சைஸ் தான் வரும். பியூர் ஜார்ஜெட்டு, நெக்ல எம்ப்ராய்டரி ஒர்க் வரும். இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1950 வரும். இன்னைக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வரும் 695 ரூபா, 695. இதுலேயும் உங்களுக்கு பேண்ட் இருக்குது. அப்புறம் வந்துட்டு இந்த கராச்சிலே வந்து ஷால் இருக்குது. அதுக்கடுத்த பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு கராச்சி. கராச்சியில் வந்து 3 டைப் இருக்குமா. கராச்சி 1950 வித்த கராச்சிமா இன்னைக்கு வரும் 695 ரூபா. ஸோ யார் யாருக்கு வேணுமோ உடனே ஸ்க்ரீன் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிருங்க, வெயிட் பண்ண வேண்டாம். இந்த கராச்சியில் நிற்காது. கராச்சி போட்டாலும் உங்களுக்கு தெரியும், ஆன்லைனில் பார்த்தாலும் உங்களுக்கு ரேட்டில் உங்களுக்கு தெரியும், சொல்ல வேண்டியதே கிடையாது. வெறும் 695 ஐக்யூ குவாலிட்டியில் வந்துருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்கடுத்து பாருங்க, இது க்ரஷ்ஷு, க்ரஷ்ஷில் இது எக்ஸல் சைஸ், எல்லாமே எக்ஸல் சைஸ். ப்ரைஸ் எல்லாமே 695 தான். யாருக்கு என்ன வேணுமோ உடனே ஸ்க்ரீன் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிருங்க, வெயிட் பண்ண வேண்டாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க, ஏன்னா இதில் எல்லாமே ஆஃபர் ரேட்டு தான் போடுவோம். இது பாருங்க, ஸ்லீவ் வந்து பிரிண்டரில் வரும், நெக்கில் பிரிண்ட் ஒர்க் வரும், ஷால் பிரிண்டட் ஷால் வரும், பிரிண்டட் ஷால் வரும், பிளாசோவில் பேண்ட் வரும். இந்த பிளாசோ பேண்ட் வரும். இதுவும் 695 தான். சைஸ் வந்து எக்ஸல் சைஸ். அதே இது ரெண்டு கலர் இருக்குது, அது ஒரு கலர், அது ஒரு க்ரீனு, இது ஒரு ப்ளூ. இந்த சேம் சைஸ். இது எல்லாமே ஆஃபர் ஐட்டம். இது எல்லாமே 1000 மேலே வித்தது. இன்னைக்கு பிரைஸ் வந்து 695. 695க்கு 3 பீஸ் சான்ஸே இல்லை. எதுவுமே சாதாரண காட்டனோ சாதாரண பாலிஸ்டோ கிடையாது. எல்லாமே க்ரஷ் ஐக்யூ டிஃப்ரெண்ட் குவாலிட்டி, அதாவது இம்போர்ட் ஐட்டம் எல்லாமே, எல்லாமே கேலிக்கெட்டு கேரளா ஐட்டம் தான். பேண்ட்டு ஷாலு இதுவும் 695 தான். அதே பாருங்க, இது பாருங்க, இது க்ரஷ். இது எல்லாமே கராச்சி ஸ்டைல் தான். இதுவும் கராச்சி ஸ்டைல் தான், கராச்சி ஷால் வரும். இதான் பிளைனு, நெக்கில் ஒர்க் வரும். ஸ்டஃப் வந்து க்ரஷ் ஸ்டஃப், இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கையில் வந்துட்டு பிரிண்டட் வரும். ஷால் அதே மாதிரி சேம் ஸ்டைலில் ஷால் வரும். ஷால் நல்லா பெரிய ஷால் தான், சூப்பர் ஷால் வரும். ஃப்ரெஷ் ஷால் தான் எல்லாமே. ஷாலு அப்புறம் பேண்ட் வரும். இதுவும் 695 தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதே இதில் ஃபஸ்ட்டு காமிச்சோம், அதில் வேறு கலர். மொத்தமாக 20 பீஸ் இருக்குமா, அவ்வளோதான் இருக்குது. எல்லாமே ஆஃபர் ஐட்டம். யாராருக்கு என்ன வேணுமோ உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. இது ஃப்ரண்ட்ல வந்து வரும், பேக்கில் ஃபுல் பிரிண்ட் வரும். சைஸ் வந்து எக்ஸல் சைஸ். இதுவும் Karachimodel தான், Karachimodel. இதில் வந்துட்டு ஷால் பேண்ட் எங்க இருக்கு? இது வந்து ஷால் வரும், இருக்குது பிரிண்டட் ஷால் வரும். பேண்ட்டு காரணம் பேண்ட் இருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அடுத்த ஐட்டம் இது பிளைன், பிளைனில் நேவி ப்ளூ, அதே கராச்சி இதுவும் பிளைனில் க்ரஷ் குவாலிட்டி இதான் இது சூப்பராக இருக்கும். ரொம்ப ரிச்சான குவாலிட்டி. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1890 விற்றது. இதுவும் 695 ரூபா தான் வரும். என்னம்மா 695 வரும். கையை பாருங்கள், ஸ்லீவ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், லேஸ் ஒர்க் வரும். இதில் வந்துட்டு ஷால் வரும். சார் இதுக்கு பேண்ட் வராது, இதுக்கும் அதுக்கு பேண்ட் வராது. இதுக்கு ஷாலும் டாப்பும் ரெண்டு ஐட்டம் வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா baby pink, final one baby pink. என்ன இது க்ரஷ்ஷு, க்ரஷ்ஷில் பேபி பிங்க்கு ஜார்ஜெட்டு, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். லேஸ் ஒர்க்கு ஸ்டோன் ஒர்க் எல்லாமே இருக்கும். 3 பீஸ் தான் இதுவும். இல்லை சார், இது 2 பீஸு, இதுவும் 2 பீஸ் தான். ஷாலும் டாப்பும் வரும். இதுவும் உங்களுக்கு 695, 1000 மேலே விற்றது. ஃபைனல் ஐட்டம் வந்துட்டு ஏற்கனவே கராச்சி காமிச்ச அதே கராச்சியில் முடிச்சிடலாம். இதான் கராச்சி, கராச்சியில் நேவி ப்ளூ காம்பினேஷன், கீழே ஃப்ளவர் இருக்கும், எக்ஸல் சைஸ் வரும். இதான் கையில் வந்து கைங்கம்மா ஸ்லீவ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஸ்லீவு. இது ஷால் பார்த்தீங்கன்னா பெரிய ஷால், அருமையான பிரிண்டட் ஷால் வருமா. இந்தாங்க அருமையான பிரிண்டட் ஷாலு. பேண்ட்டு வந்து பிளாசா பேண்ட் வரும். மொத்தம் 18 to 20 design வந்துருக்குது. வேறு பீஸ் இல்லை, எல்லாமே ஆஃபர் பீஸ்மா. ஸோ யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ உடனே இந்த வீடியோ பார்த்த உடனே ஸ்க்ரீனில் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். வெயிட் பண்ண வேண்டாம், வெயிட் பண்ணால் பீஸ் போயிடும். நெக்ஸ்ட் நாளைக்கு வேறு வீடியோவில் பார்க்கலாம். Until then bye.